ம், தப்ப தட்டி கேட்க வந்தவர் யாரு? ஊரே சொல்லுதுங்க சீமான் அண்ணன் பேரு. வெளியில கேட்டு பாரு அண்ணனோட பவர. யாரு நினைச்சாலும் தொட முடியாது அவரை. விழுந்துடாத வீரம், மண்டியிடாத மானம், நாம் தமிழர் கட்சியில சேர போற நானும். பாத்தியா பேச்சிய, புடிக்க போற ஆட்சிய, சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்கி, அண்ணன் சீமான் அண்ணன் சிஎமாக வெயிட்டிங்கி.
நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்காக வந்த புள்ளிங்கோ நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் முன்பே சீமானை புகழ்ந்து பாடி அசத்தியுள்ளனர். இந்த வீடியோ பதிவு சமூக வலைதளங்களில் வெளியானதை தொடர்ந்து சீமான் ஆதரவாளர்கள் வைரலாக்கி வருகின்றனர். நாம் தமிழர் கட்சி சமீப காலமாக விஸ்வரூப வளர்ச்சி அடைந்துள்ளது. சீமானின் கொள்கையின் மீதும் அவரது பேச்சுக்களாலும் மக்கள் ஈர்க்கப்பட்டு அவரின் ஆதரவாக நிற்கின்றனர். பல இளைஞர்கள் கட்சியில் இணைந்த வண்ணமே உள்ளனர். இந்நிலையில் புள்ளிங்கோவும் சீமானின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்காக சென்று சீமானின் அரசியல் தன்மையை, கொள்கையை அவர் முன்பே பாடியுள்ளனர். பாராளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் பல்வேறு ஊடகங்களிலும் வலையொலிகளிலும் கருத்து கணிப்புகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மக்கள் பலரும் சீமானுக்குத்தான் வாக்களிப்போம் என்று ஆதரவு கரம் நீட்டி வருகின்றனர். இலவசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமலும் செயல்படுத்தாமலும் தமிழ் தேசியம் என்ற ஒற்றை கொள்கையும், தமிழ்நாட்டை தமிழர்தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டில் தமிழர்களுக்குத்தான் முன்னுரிமை, விவசாயத்தை முதன்மையாக போற்ற வேண்டும், அத்தோடு இயற்கை விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கொள்கைகளாலும் தனித்து களம் காணும் சீமானின் இயல்பாலேயே மக்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.